பங்களாதேஷினுடைய தாக்கா தலைநகரில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்ல மிகப்பெரிய தீ விபத்து. அதுவும் எங்க நடந்திருக்கு அப்படின்னா, அவங்களுடைய டெக்ஸ்டைல், அதாவது பங்களாதேஷினுடைய பொருளாதாரத்தோட முதுகெலும்பா டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி, கார்மெண்ட்ஸ்லாம் இருக்கு. இதெல்லாம் ஏற்றுமதி பண்றதுக்காக அவங்களுடைய ஏர்போர்ட்ல முக்கியமான இடத்துல வச்சிருக்காங்க. நிறைய இந்த கார்மெண்ட் சார்ந்த ரா மெட்டீரியல்ஸை வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி பண்ணி அங்கே ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல 1 பில்லியன், அதாவது இந்திய மதிப்புக்கு 8300 கோடி அளவுக்கான பொருளை சேதப்படுத்துற அளவுக்கு ஒரு பெரிய தீ விபத்து. இதை யார் பண்ணாங்க அப்படின்ற விசாரணை ஒரு பக்கம் பங்களாதேஷ் கவர்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு தீ விபத்து அப்படின்றது தாக்கால நடந்திருக்கிறது. அந்த நகரம் முழுக்க பெரிய புகை மூட்டத்தை உருவாக்கியிருக்கு. இப்போ அமெரிக்கா, யூகே மாதிரியான நாடுகள்லாம் கிறிஸ்மஸ் வருது, ஃபெஸ்டிவல் சீசன், நிறைய பேர் துணி வாங்குவாங்க, நிறைய ஆர்டர்ஸ் வந்திருக்கும். அந்த முக்கியமான டெலிவரி பண்ணக்கூடிய நேரத்தில் இப்பேற்பட்ட ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னு அங்கே இருக்கக்கூடிய எக்ஸ்போர்ட் கவுன்சில் இருக்கிற பிரசிடென்ட், வைஸ் பிரசிடென்ட் எல்லாரும் புலம்பி தள்ளி இருக்காங்க. அதையும் தாண்டி நிறைய இடத்துக்கு போகக்கூடிய முக்கியமான சாம்பிள்ஸ் இதில் எரிஞ்சு தீக்கிரை ஆயிருக்கான். அதுதான் இங்கே ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. இதை யார் பண்ணாங்க அப்படின்ற இன்வெஸ்டிகேஷனை பங்களாதேஷ் கவர்மெண்ட் முடக்கி விட்டுருக்காங்களா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஓஹோ, அப்படியா?
ஆமாடே.